இந்த mallikarjun kharge காங்கிரஸ் தலைவர், பார்ட்டியுடைய தலைவர், இவருடைய மகன் priyank kharge, இன்னொருத்தர் ராகுல் கார்கேன்னு இருக்க ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்க வந்து சித்தார்த் விகார் அப்படின்னு ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்காங்க. இந்த சித்தார்த் விகார் ட்ரஸ்ட்ல யார் மெம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா mallikarjun kharge, அவருடைய மனைவி, இவருடைய மகன்கள் priyank kharge, ராகுல் kharge, அப்புறம் இவங்களுடைய மாப்பிள்ளை சன்னின்லா ராதாகிருஷ்ணன் தொட்டமணி அப்படின்னு அவரும் இதுல. அவர் நீங்க பாத்தீங்கன்னா அவர் மேல தனியா ஒரு இது இருக்கு, அதை நான் உங்களுக்கு அப்புறம் அதை கொண்டு வரேன். அது ஒரு 800 கோடி ஸ்கேம் ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. சிபிஐலையும் லோக் ஆயுக்தாலையும் கேஸை கம்ப்ளைண்ட்டை ஃபைல் பண்ணிருக்காங்க அந்த ராதாகிருஷ்ணன் தொட்டமணி பேர்ல. இதுல என்ன, இந்த சித்தார்த் விகார் அறக்கட்டளைக்கு இவங்க கர்நாடகா அரசாங்கம் ஒரு 5 ஏக்கர் நிலத்தை நல்ல prime area, hitech defence and airfield இது அப்படிங்கிறதுல அந்த இதுல ஒரு 5 ஏக்கர் நிலத்தை அலோகேட் பண்ணிருக்காங்க. ஒரு 45 ஏக்கரோ என்னமோ அதுல இருக்கு. அதுல 5 ஏக்கர் நிலத்தை கொடுத்துருக்காங்க. இதை வந்து பிஜேபியோட எம்பி வந்து லக்ரின்னு ஒருத்தர் சொல்லிருக்கார். அவர் என்ன சொல்லிருக்கார், கர்நாடகா அரசாங்கம் அவங்களுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்து இந்த 5 ஏக்கர் நிலத்தை காங்கிரஸ் பார்ட்டியுடைய தலைவர் மல்லிகார்ஜுன் ஃபேமிலிக்கு அலோகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. இதுல என்ன பார்த்தீங்கன்னா ஐரணி என்ன அப்படின்னா, இந்த priyank kharge, mallikarjun kharge மகன் அவர் priyank kharge கர்நாடகா அரசுல rural development, electronics and Panchayat Raj minister our. Okay, இவங்க இவங்களுடைய பதவியெல்லாம் துஷ்பிரயோகம் செஞ்சுதான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து அந்த கர்நாடகா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் பட்டீல்னு ஒருத்தர் இருக்கார். அவர் தான் இந்த அலோகேஷன்ல இன்வால்வ்டு, ஓவராலா அவர் தான் அதை பார்க்கிறவர். அவர் என்ன சொல்றார், இதில் எந்தவித துஷ்பிரயோகமும் நடக்கவில்லை. இந்த priyank kharge வந்து அவரு நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துறார், ஆராய்ச்சி மையம், ட்ரைனிங் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நடத்துறார். அதையெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவருக்கு இதை அலோகேட் பண்ணிருக்கோம். இல்லை எந்த விதத்திலையும் துஷ்பிரயோகம் நடக்கவில்லை அப்படின்னு அவர் சொல்றார். இதுல என்ன நீங்க பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் டீட்டெயில் இதுல பார்த்தீங்க அப்படின்னா, Karnataka industrial ஏரியா டெவலப்மெண்ட் போர்டுன்னு இருக்கு. அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பிப்ரவரி 5ஆம் தேதி 2024 ஒரு நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்றாங்க. 193 site, 193 site, total area 377.69 acre. S, 377.69 acres. இதை வந்து 12 டிஸ்ட்ரிக்ட்ல இதை வந்து நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ பண்றாங்க. இதுக்கு அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்றாங்க அலோகேட் பண்றதுக்கு. இந்த அப்ளிகேஷன் கால் ஃபார் பண்றது ஆன்லைன்ல ஆரம்பிக்கிறது, பிப்ரவரி 8ஆம் தேதி ஆரம்பிக்கிறது. லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி 23ஆம் தேதி. Single window agency, through single window agency ஸ்க்ரூட்டனைசேஷன்லாம் முடிஞ்சு மார்ச் 4ஆம் தேதி வந்து அப்ளிகேஷன்ஸ்லாம் எல்லாம் இது ஸ்க்ரூட்டனைஸ் ஆகுது. அடுத்த நாளே அலாட்மெண்ட் எல்லாம் கொடுத்துட்றாங்க. இது என்னன்னா எந்த அளவுக்கு துரிதமா இதை நடத்திருக்காங்க அப்படின்னா ஒன்லி 283 அப்ளிகேஷன் தாங்க வந்திருக்கு. இவ்வளவு பெரிய பிரைம் ப்ராப்பர்ட்டி அலோகேஷனுக்கு ஒன்லி 283 அப்ளிகேஷன் தான் வந்திருக்கு. இதுல கார்கேவோட ஃபேமிலியும் ஒன்று அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க எப்படின்னா, ஈவன் நிறைய ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாம், தொழிலதிபர்கள், தொழில் முனைவோர்கள், இவங்கெல்லாம் பிப்ரவரி 22ஆம் தேதியிலேருந்து வெயிட் பண்றாங்க. இனிஷியல் டெபாசிட்லாம் ஆரம்பத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கு, கட்டி முடிச்சு 10% டெபாசிட்டை கட்டி முடிச்சு வெயிட் பண்றாங்க. அவங்களுக்கு இன்னும் அலாட்மெண்ட்லாம் ஆகலை. ஆனால் kharge ஃபேமிலிக்கு இமிடியேட்டா 5 ஏக்கர் நிலம் அலாட் பண்ணிட்டாங்க. 5 ஏக்கர் நிலம்.
கம்ப்ளைண்ட் யார் முதல்ல கொடுத்தா, இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கோ கம்ப்ளைண்டோ யார் தரப்புல இருந்து முதல்ல கொடுக்கப்பட்டது?
இதை வந்து பிஜேபி தரப்புல இருந்து, அது மட்டும் இல்ல, நாராயணசாமின்னு ஒரு தலித் லீடர் அவரே கூட கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கு. நாராயணசாமின்னு ஒரு தலித் லீடர் அவரேவும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அவர் தான் என்ன சொல்றாரு,
ஆனா பிஜேபி சார்ந்தவர் இல்ல, அவர் ஒரு தனிதான் இல்ல பிஜேபி சார்ந்தவரா?
அவர் தலித் லீடர் அப்படிதான் போட்டிருக்கு, பிஜேபி சார்ந்தவர் அப்படின்னு போடவில்லை அதுல. ஆனா பிஜேபி எம்பி, நான் சொல்றேன் பிஜேபி எம்பி அவர் வந்து கம்ப்ளைண்ட் இது பண்ணிருக்காரு, அவர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிருக்காரு, இதுல பெரிய ஸ்கேம் இருக்கு அப்படின்னு சொல்லிருக்காரு. HD Kumaraswamy அவரு சொல்லிருக்காரு, இது வந்து ஒரு பெரிய ஸ்கேம் அப்படின்னு சொல்லிருக்காரு HD Kumaraswamy. So Narayanaswamy அவர் என்ன சொல்றாரு, தலித் லீடர், kharge அவங்களுக்கு 5 ஃபேமிலி 5 ஏக்கர் கொடுத்துருக்கீங்க, ஆனால் பொதுவா நீங்க பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு இவங்களுக்குமே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் ஒரு அரை ஏக்கருக்கு மேல, குவார்டர் ஏக்கருக்கு மேல கொடுக்க மாட்டோம். மொத்தமா இந்த ஒரு ஃபேமிலிக்கு 5 ஏக்கர் கொடுத்துருக்கீங்க. சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, எஸ்சி எஸ்டி ஓபிசி அவங்களுக்கு ஹாஸ்டல் கட்டணும், ட்ரைனிங் சென்டர்ஸ் கட்டணும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் அவங்க அப்ளிகேஷன்லாம் ஆனர் பண்ணலை சோசியல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட். ஆனால் அவங்க அப்ளிகேஷன்ஸே ஆல்ஃபா ஆனர் பண்ணலை இது வரைக்கும். ஆனால் kharge ஃபேமிலிக்கு கொடுத்தாச்சு. அதனால என்ன இவங்க சொல்றாங்க, நாராயணசுவாமி தலித் லீடர், இது வெட்ட வெளிச்சமா தெரியாது, priyank kharge அவருடைய பதவியையும் இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி இந்த அலாட்மெண்ட்டை வாங்கியிருக்கார். mallikarjun kharge அவருக்கு காங்கிரஸ் கட்சியோட தலைவர், அதனுடைய இதெல்லாம் பார்த்ததே இவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதான் நடந்திருக்கு. இதுல என்ன இவங்க சொல்றாங்க, பொதுவா இந்த சைட்டு வந்து R&D centre, innovation centre, technical institutes, skill development centre, public sector undertakings offices, educational institutions, hospitals, air cargo, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஆஃபீஸ் கட்டுறதுக்கு, பில்டிங் கட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் அலோகேட் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு ஹோட்டல் கட்டுறதுக்கும் பிரைவேட் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கும் இதை கொடுக்கறது இல்லை. ஆனால் mallikarjun kharge ஃபேமிலிக்காக இந்த 5 ஏக்கர் நிலத்தை இவங்க கொடுத்துருக்காங்க. இது எந்த விதத்திலும் சரியில்லை. ரெண்டாவது, இந்த பிரைம் ஏரியால ஒரு ஏக்கர் நிலம் வந்து 12 கோடியிலேருந்து 15 கோடி ஆகுது. 12 கோடியிலேருந்து 15 கோடி ஆகுது. ஆனால் இவங்களுக்கு அலோகேட் பண்ண லேண்டுடைய காஸ்ட் ஒரு ஏக்கர் 2.5 கோடி தான். ஸோ அப்போ அந்த அளவுக்கு அரசாங்கத்துக்கு நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு நாராயணசாமி தலித் லீடர் சொல்லிருக்கார். இவர் HD Kumaraswamy அவர் என்ன சொல்றார், இந்த சித்தார்த் விகார் ட்ரஸ்ட், அதாவது mallikarjun kharge family ஆரம்பிச்ச சித்தார்த் விகார் ட்ரஸ்ட், அது என்ன பண்ணிருக்காங்க, அவங்க வந்து பொதுவா இந்த புத்த விகார் ரிலிஜியஸ் இன்ஸ்டிடியூஷன் அதை தான் இது. அப்ப ஆனா அவங்க இப்ப புதுசா வந்து பிசினஸ் ஆரம்பிக்கிறேன் அப்படின்ட்டு ஃபேக்டரி செட்டப் பண்றேன் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. இது ரொம்ப ஒரு அவங்களுடைய ட்ரஸ்ட் ஆரம்பித்த நோக்கத்துக்கு அகேன்ஸ்டா இருக்கு அப்படின்னு HD Kumaraswamy சொல்றார்.